திரும்பியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் ஏங்க நான் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்னன்னா, தூங்கி எழுந்துக்கும் போது அம்மா என் முகத்தை பார்த்து எழுந்துக்குமா அப்படின்வாங்க. ஏன்னா அப்பா மூஞ்ச பார்த்து அடி வாங்குவேன், அதனால ஃபர்ஸ்ட் என் ஃபேஸை பார்த்துக்கோ, இல்லைன்னா சாமி முகத்தை பார்த்து எழுந்துக்கோ, இல்லைன்னா என் முகத்தை பார்த்து எழுந்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ வேலைக்கோ போகும்போது எதிரில் வருவாங்க எங்கள் அம்மா. ஏன்னா வேற யாராவது வந்துட்டாங்கன்னா வேணா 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 உள்ள போ உள்ள போ அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் போன அப்புறம் வெளியாட்கள், நான் சொல்றது தப்பா புரிஞ்சுக்காதீங்க, இது ஒரு மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன சென்டிமெண்ட் அவ்வளோதான். அப்போலேருந்து நான் இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எங்கள் அம்மா எதிர் வந்த அப்புறம் தான் நான் போவேன். இப்போ வந்து என் ஹஸ்பண்டுக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். நான் எதிர் வந்து அவர் வெளியே கிளம்புறது இப்படி தான். இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து <laughs> இன்னைக்கு இவங்க வந்தா நமக்கு அதிர்ஷ்டம், இன்னைக்கு இவங்க வந்தா நமக்கு முடிஞ்சது கதை அப்படின்னு ஒரு சின்ன சென்டிமெண்ட் இருக்கும்ல. திராவிட முன்னேற்ற கழகம் இதை வந்து ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டாங்க. நடிகர் வடிவேலு எப்படி எப்போ உள்ள வந்தாரோ, ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ புகுந்த வீடு விளங்காதுன்ற மாதிரி, எப்போ இவர் உள்ள வந்து இவங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன்னு இறங்கி கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களையே எவ்வளவு கேவலமா பேசினார். ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு திரு விஜயகாந்த் அவர்களுடைய வழி நடக்கிறவங்க அவங்க ஒரு காலமும் மன்னிச்சிருக்க மாட்டாங்க, மறந்திருக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா அந்த கட்சி அந்த டைம்ல அந்த தேர்தலில் டிஎம்கே தோத்துடுச்சு. இது யோசிக்க வேண்டாமா? இப்ப திருப்பியும் அட்லீஸ்ட் ஜோசியம் கீஷியம் எங்கேயாவது பார்த்துட்டாவது வந்திருக்கலாம், இவரை கூட்டிட்டு வந்தா நம்ம கட்சி விளங்குமா விளங்காதான்னு. திருப்பியும் அதே ஆமையை கூட்டிட்டு வந்து உள்ள விட்டாச்சு. மேடை ஏறி திரு உதயநிதி அவர்களுக்காக பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது யாரு? மாபெரும் திரு சேகர்பாபு அவர்கள். அவருக்கு தான் வேலை, ஆக்டர்ஸா கூட்டிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்றது. இன்னும் அதிகமாகும் இந்த கிரிட்டிசைஸ்ன்றது, இன்னும் அதிகமாயிட்டே வரும். இதுல தெள்ள தெளிவா ஒரு விஷயம் நமக்கு தெரியறது என்னன்னா, இவங்களுக்கு அவங்களுடைய கட்சியை பத்தியோ என்னென்ன நல்லது பண்ணாங்க மக்களுக்கு, அமைச்சர்கள் இந்தந்த அமைச்சர்கள் இந்தந்த துறையில இவ்வளவு அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய் இல்லை. இந்த மாதிரி நடிகர்களை கூட்டிட்டு வந்து அவங்கள வச்சு ஒரு பாட்டு பாடி ஒரு காமெடி பண்ணி இப்படி பண்ணி கட்சியை வளர வைக்க பாக்குறாங்க. இவ்வளவுதானே அவங்க கட்சி. இந்த ஆக்டர்ஸ் விஷயத்துக்கு வருவோம். எப்போ ஒரு ஒரு ஆக்டராக கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வச்சு இவங்களை வச்சு பிரச்சாரம் பண்றது, இவங்களை வச்சு சில விஷயங்கள் ஃபங்க்ஷன்ஸ் பண்றது, இதை வந்து இப்போ தற்சமயம் சமீப காலமா திராவிட முன்னேற்ற கழகம் இதை தான் முன்னெடுத்துக்கிட்டு ஆக்டர்ஸை வச்சு நிறைய பண்றாங்க. அதாவது இவங்களை எல்லாரையும் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக நிக்க வைக்கிறாங்களாமா. ஸோ இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக ஓட் பண்ணுவாங்கன்ற நினைப்பு அவங்களுடைய லாஜிக் அது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு எத்தனை ஆக்டர்ஸை இறக்கியிருக்க முடியும்? கூப்பிட்டு குரலுக்கு வந்து நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா? ஆனா ஒரு நாளும் அந்த விஷயத்தை அவர் செய்யல. அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா எத்தனையோ ஆக்டர்ஸ், ஏன் இங்க என்ன அவர் ஆந்திரால ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஆக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஹிந்தியில இல்லையா, வச்சு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது இல்லைங்க தமிழக வெற்றி கழகம்.